இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலுமே தொடர்ச்சியாக அடுத்தும் நாங்கள் பார்க்க இருக்கின்ற பகுதி மகளீர்க்கே பகுதி. மகளீர்க்கே பகுதியினூடாக நாங்கள் பல விடயங்கள் தொடர்பாக அறிந்திருக்கின்றோம். இன்றைக்கும் வந்து பல விடயங்கள் நாங்கள் ஒவ்வொரு விடயங்களையும் யாரிடம் கேட்க முடியும் என்று சிந்திக்கின்ற விடயங்கள் இருக்கலாம். அது மாத்திரமல்லாமல் பெண்கள் வந்து சில விடயங்களை கேட்பதற்கு கூச்சப்படக்கூடிய விதமாக இருக்கும். அவ்வாறாக இருக்கின்ற விடயங்களுக்கு எல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த மகளிர்கே பகுதியினூடாக பல விடயங்களை வந்து நாங்களுமே தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலுமே நிகழ்ச்சியில் இன்றைக்கான காணொலியும் காத்துக் கொண்டிருக்கின்றது. பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் நாங்கள் வந்து பிரசவித்த தாய் ஒரு அந்த தாய்க்கும் வந்து ஒரு ரெஸ்ட் வேணும், அவள் எவ்வளோ நேரம் ஸ்லீப் பண்ண வேண்டும், அதை பற்றி பார்ப்போம். ஏன்னு சொன்னால் இவ்வளோ காலம் அவ அதாவது அனட்டமிக்கலாக உடல் ரீதியாக, உடல் தொழிலியல் ரீதியாக, மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு தாய் கட்டாயம் நித்திரை கொள்ள வேண்டும். அப்போ 2 ஹவர்ஸுக்கு ஒரு தடவை பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது கூட அவள் எழும்பினா சரி. மற்ற நேரங்களில் வந்து தாய், அவரோட தாயினுடைய தாய் அல்லது ஹஸ்பண்ட் அப்படியானவர்கள் வந்து அந்த குழந்தையை வேண்டி தாங்கள் பராமரித்து தாயை தூங்க விட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த தாய்க்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸுகளால் பிரசவத்துக்கு பின்னரான பைத்தியம், அதாவது போஸ்ட்பார்ட்டம் சைக்கோசிஸ் அல்லது போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் ஏன் வருகின்றது? நித்திரை குழப்பம். இவ்வளவு காலம் இந்த அனட்டமிக்கலி, பிசியாலஜிக்கலி, சைக்காலஜிக்கலி அஃபெக்ட் பண்ணிருக்கிற அம்மாவுக்கு அடிக்கடி தாய்ப்பாலும் கொடுக்க வேண்டும். 2 ஹவர்ஸுக்கு ஒருக்கா தாய்ப்பால் சில வேளைகளில் வராது. வந்து போறவர்கள் தாய்ப்பால் வருகுதா வரவில்லையாண்டு இதை பற்றியே கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அந்த தாயினுடைய மனநிலை நிறைய பாதிப்புக்கு ஏற்படும். இதனால அந்த தாய் முதல்ல வந்து ஒரு மற்ற ஆக்கள்கிட்ட இருந்து ஒரு ஒதுங்குற மாதிரியான ஒரு, அதைத்தான் சொல்லுவோம் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன். அது ஒதுங்கி இருப்பா, மனம் வந்து ஒரு சோர்வுக்கு ஏற்படும் முதலாவதாக. அதை நாங்கள் கண்டுபிடித்து விட்டுருவோம். என்னென்னு சொன்னால் இந்த 42 வீக்ஸுகள் 42 டேஸுக்குள்ள இது வந்தால் அதை நாங்கள் கவனிக்காமல் அதுக்குரிய மேனேஜ்மெண்ட், முதல் மேனேஜ்மெண்ட் அந்த தாயை தூங்க விடுறது தான். அப்போ தாயை தூங்க விடணும்னு சொன்னால் பாலை குடிக்க கொடுக்கலாம், அல்லது தாயை அந்த ரெஸ்ட்டு எடுக்கிறதுக்கு அந்த நொய்ஸி ஏரியாவில் எல்லாம் அதை செப்பரேட் பண்ணி அது ஏற்கனவே ஒரு தனியாக ஒரு ரூம் தான் கொடுத்துருப்போம். ப்ளஸ் அதுக்கும் அவருக்கு தூக்கம் வரையில்லைன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட தமிழ் மரபு சொல்லுது கசகசாவை எடுத்து போட்டு அதை வந்து குடிநீராக்கி அதை கொடுக்கும் பொழுது அதை வந்து தூக்கம் வருமண்டு. இதை நாங்கள் தாயை வந்து தூங்க விடாமல் பார்த்தால் அது முதல் டிப்ரெஷனாக இருந்தது, பிறகு அந்த மனநிலை வந்து ஒரு விகரஸான ஒரு கண்டிஷனுக்கு போய்விடும். அது ரிக்கவர் ஆகுறது கஷ்டம். எனவே இந்த பிரசவ பைத்தியம் அல்லது போஸ்ட்பார்ட்டம் சைக்கோசிஸ் அல்லது போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷனை வந்து நாங்கள் முறையாக வந்து முறையாக வந்து ஹேண்டில் பண்ணுவதற்கு தாய்க்குரிய ரெஸ்ட்டை, தாய்க்குரிய சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டை நாங்கள் கொடுக்க வேண்டும். இது ஒரு விஷயம், இது ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அடுத்ததாக வந்து ஒரு பிரசவித்த தாய் அதாவது மூவ் பண்ண வேணும் அல்லது வந்து என்ன செய்யணும், எப்போ மூவ் பண்ண வேணுமென்ற ஒரு கேள்வி இருக்குது. நார்மல் அம்மாவாக இருந்தால் ஒரு மணித்தியாலத்துக்கையும், சிசேரியன் அம்மாவாக இருந்தால் ஒரு 3 to 4 ஹவர்ஸுக்காக மூவ் பண்ணணும். இல்லாட்டி என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த வூண்டுகள் இருக்கிற இடங்களில் வந்து பிளட்டுகள் க்ளோட் பண்ணும். அந்த க்ளோட் பண்ணி இருக்கிறத பேர் சொல்கிறது நாங்கள் த்ரோம்பஸ், ரத்த கட்டி. அந்த ரத்த கட்டி முதல் என்ன செய்யும்னா அந்த இடத்துலயே இருக்கும், அது த்ரோம்போசிஸ்ன்னு சொல்லுவோம். பிறகு அது வெயின்ஸுக்குள்ளால அந்த அதாவது ஒவ்வொரு சர்க்குலேஷனுக்குள்ள அந்த பிளட் வெசல்ஸுக்குள்ளால என்ன செய்யும்னு சொன்னால் ஹோல் உடம்பு வரைக்கும் சுற்றி ஓடிக்கொண்டிருக்கும். அதை சொல்றது த்ரோம்போசிஸ், எம்போலிசம் ஆகுது, சுற்றி ஓடுது. அது டீப் வெயின் த்ரோம்போசிஸ், அதாவது எங்களுடைய வெசல்ஸ்களுக்குள்ளால சுற்றி ஓடி எங்களோட வைட்டல் ஆர்கன்ஸ், பிரெயினுக்கு, ஹார்ட்டுக்கு, கிட்னிக்கு, இதுகளில் வந்து என்ன செய்யும்னு சொன்னால் அது வந்து கட்டிகளை உள்ளுக்குள்ளே ஏற்படுத்திவிடும். இந்த டீப் வெயின் த்ரோம்போசிஸ் வாரதால சில பேருக்கு வந்து அந்த இடங்கள்ல வந்து உதாரணமாக பிரெயினுக்கு வந்து மூளைக்கு வந்து பிளட் சப்ளை போகாவிட்டால் அது என்ன நடக்கும், 3 மினிட்ஸுக்கு போல் பிரெயினுக்கு பிளட் சப்ளை போகாட்டி பிரெயின் டெத் ஆகும். அப்போ தாய் வந்து இறக்கக்கூடிய சந்தர்ப்பமும் ஏற்படும். அப்போ மூமெண்ட்ஸ் வந்து முக்கியம். அதாவது தாய் வந்து சிசேரியன் அம்மாவாக இருந்தால் 3 to 4 ஹவர்ஸுக்குள்ளே ஆம்புலேட் பண்ணப்படாட்டி இப்படியான ஒரு சிவியரான கண்டிஷனுக்கு வரும். இதை கவனிப்போம். இதுக்கு பிறகு நாங்கள் எக்ஸசைஸை பற்றி பார்ப்போம். நார்மல் அம்மாவாக இருந்தால் 3-4 டேஸில் வந்து போஸ்ட்மார்ட்டம் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். சிசேரியன் அம்மாவாக இருந்தால் அதுக்கு பிறகு 3 to 4 வீக்ஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாள். அப்படியான எக்ஸசைஸ் எப்படி செய்வினோம் சொன்னால் எங்களுடைய ஷோல்டர் கேர்டில், அப்டோமினல் மசில்ஸ், வயிற்று தசைகள், அதுகளை பலப்படுத்தக்கூடிய எக்ஸசைஸாக இருக்கும். அப்போ முதல்ல வந்து என்ன, அதாவது தாய் வயிற்று தசைகள் வந்து எல்லாம் பலவீனம் அடைந்து போயிருக்கு. அதனை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வாரத்துக்கு முதல் ஆழ்ந்த சுவாசம், டீப் இன்ஸ்பிரேஷன் ஒரு எடுத்து கொண்டிருப்பா. அதை எடுத்து ஒரு 5 செகண்டுக்கு வந்து அவள் உள்ளுக்குள்ளே தேக்கி வச்சு இன்ஹேல ஹோல்ட் பண்ணி வச்சிருந்து திரும்பி வெளிமூச்சு விடுவாள். இப்படி ஒரு நாளைக்கு 5 செகண்ட், அடுத்தது 2-3 நாளைக்கு 10 செகண்ட், 15 செகண்ட் வரைக்கும் அந்த இன்ஸ்பிரேஷனை வந்து அவள் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறதால அந்த வயிற்று தசைகள் பலப்படுத்தும். இரண்டாவது எக்ஸசைஸ் என்னன்னு சொன்னால், அதாவது தரையில் வந்து அதாவது பெட் மெட்ரஸ்லையும் இருக்கலாம், அல்லது ஒரு மேட்டில் போட்டுட்டு என்ன செய்யணும்னா நீட்டி நிமிர்ந்து நல்லா கையை வந்து உடம்புக்கு பேரலாக வச்சுட்டு படுத்திருந்துட்டு அந்த கை ரெண்டையும் இந்த முழங்கை மடிபடாமல் தலைக்கு மேலே வந்து அந்த அதாவது கும்பிடுற பொசிஷனுக்கு கொண்டு வரைக்க எங்களுக்கு அந்த நேரத்தில் வந்து எங்களுடைய ஷோல்டர் கேர்டல் மசில்ஸ் ப்ளஸ் எங்களுடைய அப்டோமன் மசில்ஸ் எல்லாம் பலப்படக்கூடிய தன்மை இருக்குது. இது ரெண்டாவது எக்ஸசைஸ். மூன்றாவது எக்ஸசைஸ்ன்னு சொன்னால் முன்னா சொன்ன மாதிரி அதாவது சுப்பைன் பொசிஷன், அதாவது நீட்டி நிமிர்ந்து நல்ல வடிவாக படுத்திருந்து கொண்டு அந்த தலையை என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த முழங்காலை மடிக்காமல் அந்த தலையை உயர்த்தி கொண்டு அவ வந்து என்ன இந்த எங்களுடைய காலை வந்து முதல் பார்க்குற மாதிரி அவன் தலையை உயர்த்த வேண்டும். பிறகு அந்த தலையை எங்களுடைய நெஞ்சில் முட்டுற மாதிரி அந்த தலையை கொண்டு வந்து வளைத்து கொண்டு வருவதனால ஷோல்டர் கேர்டல் மசில்ஸ், அந்த வயிற்று தசை, நாரி தசைகள் எல்லாம் பலப்படுத்தப்பட போகின்றது. நாலாவது எக்ஸசைஸ் முன்னால் சொன்ன மாதிரி அதாவது நீட்டி நிமிர்ந்து படுத்திருந்து கொண்டு அந்த முழங்காலை மடித்து வைத்துக்கொண்டு அந்த முழங்காலை மடித்து இந்த வலது கையால் இடது காலையும் இடது கையால் வலது கையையும் தொடும் பொழுது அவனுடைய நாரி வயிற்று தசைகள் மற்றது ஷோல்டர் மசில்ஸ் எல்லாம் பலப்படும். ஆனால் பெரும்பாலான அம்மா அந்த பெயினால், லேபர் பெயினால் இதை செய்ய மாட்டா. அதனால் படிப்படியாக செய்து கொண்டு வரும் பொழுது அவள் பழக்கப்பட்டுருவாள். ஐந்தாவது எக்ஸசைஸ் என்னன்னு சொன்னால் அந்த நீட்டி நிமிர்ந்து படுத்திருந்து கொண்டு இந்த கால் அந்த காலை மடித்து முழங்காலையும் மடித்து முழங்காலை இந்த முழங்கால் வந்து எங்களுடைய அடி வயிற்றில் லோவர் அப்டோமினில் படுற மாதிரி மடித்து மடித்து நீட்ட வேண்டும். இதன் பொழுதும் எங்களுடைய நாரி, அதாவது hip muscles, back muscles, abdominal muscles எல்லாம் பலப்படக்கூடியதாக இருக்கும். எனவே இது வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் வார டீப் வெயின் த்ரோம்போசிஸ், அதாவது இரத்த கட்டுக்களால் வார பெரிய மேஜர் ஓர்கன்ஸுக்கு போகிற இழப்புகள்ல இருந்து தடுக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.